ஒரு சினிமாவில் இன்னும் இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku with Comali season five வந்து சீக்கிரமாகவே வந்து தொடங்க போகுது. அதுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதேமாதிரி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் யார் யார் வருவாங்க, டோட்டலாக பன்னெண்டு கண்டஸ்டன்ஸ் யூஸ்வலாக வருவாங்க. இந்த டைம் எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல. பட் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒம்பது கண்டஸ்டன்ஸ் இவங்க தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு லிஸ்ட் வந்து போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. யார் யார் அப்படிங்கிறத குயிக்காக வந்து நான் காட்டிடுறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தவங்களும் வந்து இந்த சீசன் மூலமாக வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துருவாங்க. பட் அவங்க வந்து கோமாளி கேட்டகரியில் உள்ள வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த குக்கு அந்த கேட்டகரியில் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சைட்லேருந்து மூணு பேர், பிரியங்கா, பூர்ணிமா, அதுக்கப்புறம் தினேஷ், இவங்க மூணு பேரோட நேமும் அடிப்படுது. பட் வராங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து இப்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிச்சிட்ருக்க வசந்த் அவரும் வந்து வரார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீரியல்ஸ்லேருந்து இங்கே எப்படி வருவாருன்னு தெரியல. மேபி இது வந்து பிக் பாஸ் மாதிரி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு நாள் கால் ஷீட் தானே. ஸோ அது வந்து வீக்லி டூ டேஸ் வந்து அதுக்கு ஒதுக்கி அதில் நடிச்சிருவான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வசந்த் வராரு. அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் டைரக்டர், அதுக்கப்புறமா விடிவி கணேஷ் வரார் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் யூடியூப் சைட்லேருந்து இர்ஃபான் வர்றதா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி கிருஷ்ணா மெக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்க பாண்டிச்சேரியிலேருந்து ஒருத்தர் வெளிநாட்டுக்காரர். ஸோ அவரையும் வந்து கூட்டிகிட்டு வரதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆக்ட்ரஸ் அம்பிகா அவர்களும் உள்ள வராங்க சீனியர் கேட்டகரியில். அதுக்கப்புறமா திவ்யா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ட்ரஸ் அவங்களும் உள்ளே வர்றதா வந்து சொல்லப்படுது. ஸோ இவங்க தான் வந்து பத்து பேர் வந்து குக்காக வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்னும் மிச்சம் ரெண்டு பேர், இவங்க பத்து பேர் வந்தால் மிச்சம் ரெண்டு பேர் யார், அதே மாதிரி இந்த லிஸ்ட் மாறுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கோமாளி சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வர்ற கேங்கே தான் வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது யூடியூப் சைட்லேருந்துலாம் அந்த சித்து விலாக்ஸ் சேனலில் இருக்கிறவரும் வந்து வரார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது உண்மையானு தெரியல. அவங்க நேமெல்லாம் வந்து அடிபட்டுருக்கு. பட் கன்ஃபார்மாக இவங்க வராங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ தெய்வமகள் அப்படிங்கிற ஒரு சீரியலில் சன் டிவியில் நடிச்சிட்ருக்க தாரணி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடித்தவங்க ஷபி அப்படிங்கிறவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோமாளி கேட்டகரியில் உள்ளே வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து போயிட்டுருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா குக் வித் கோமாளி வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி. இதில் வந்து அவங்க முடிச்ச அப்புறம் கண்டிப்பாக வந்து பிக் பாஸ்லேயும் வந்து ஒரு சான்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து யார் பிக் பாஸ்க்கு வராங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இன்னும் டேட் வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக ஷூட்டெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதனால தான் வந்து இந்த நேம் எல்லாம் வந்து வெளியே வந்துட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபர்தராக வந்து குக் வித் கோமாளியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அஸ். பை.